மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பாபநாசம் தொகுதியில் முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான சுவாமி மலையிலே சுவாமிநாத சுவாமி கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே படிக்கட்டுகளை ஏறுவதற்கு பக்தர்கள் சிரமம் அடைகிறார்கள் என்பதை நான் இந்த மன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்து நம்முடைய மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு லிஃப்ட்டு வசதி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். விரைவில் அதனுடைய திறப்பு விழாவுக்கு அமைச்சர் ஏற்பாடு செய்வார் என்று நம்பி அவருக்கும் முதலமைச்சருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தமிழ்நாடு முழுவதும் வருகிறார்கள். அங்கே ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு பேரூராட்சியாக அது அமைந்திருக்கிறது. அந்த பேரூராட்சிக்கு நிச்சயம் ஒரு பேருந்து நிலையம் மிக அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலம் இல்லை, அறநிலைத்துறை நிலம் இருக்கிறது, ஆனால் அதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தடை இருக்கின்றது என்று சொன்னார்கள். இருந்த போதினும் ஒரு தீவிர ஆய்வை செய்து நிலத்தை கண்டுபிடித்து சுவாமி மலையில் ஒரு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொன்ன கோரிக்கை என்பது முற்றிலும் நியாயமானது. அந்த ஊருக்கு பேருந்து நிலையம் அமைக்கப்பட வேண்டும். மிக நெரிசலான கடைவீதிகளை கொண்ட இடம் அது. அங்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்குரிய இடம் தனியாரிடம் கூட இல்லை. இருந்திருந்தால் அதை கேட்டு பெறலாம். இப்போது புதிதாக பைபாஸ் சாலை போடப்பட்டு விட்டது. நீங்கள் பாபனா நம்முடைய சுவாமிமலை அருகிலே பைபாஸ் சாலை போடப்பட்டது. இந்த பைபாஸில் இடம் கிடைக்குமானால் அதை கையகப்படுத்தியாவது அந்த ஊருக்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதற்குரிய செலவினை துறை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. நிலம் நீங்கள் உறுப்பினர்கள் தனியாரிடம் பேசி நேரடியாக பேசி வாங்கி கொடுத்தால் கூட அதுக்கான நிதியை கொடுத்துவிட்டு பேருந்து நிலையம் அமைக்கலாம். அப்படி உங்களால் முடியவில்லை என்றால் இடத்தை இருந்தால் அரசு சார்பாக நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டும். நிலம் கையகப்படுத்தலாம் ஒரு ஆண்டு காலம் 1.5 ஆண்டு காலம் ஆகும். அதுதான் பிரச்சனை. இல்லை என்றால் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவரிடம் நான் கேட்டு அந்த இடத்தை குத்தகைக்காக பெற்று மாதம் மாதம் வாடகை கட்டுவதை போல் அதை பெற்று அதே இடத்தில் கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.